இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
வாழ்க்கையின் தெளிவின்மையை சில புத்திசாலித்தனமான அற்புதமான தலையீட்டால் மட்டுமே விளக்க முடியும் என்பதற்கான சான்றுகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. வாழ்க்கையில் இப்போது முன் எப்போதையும் விட நவீன அறிவியல் தீவிர சிக்கலை உறுதிப்படுத்துகிறது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் நுண்ணோக்கிகளால் விஞ்ஞானிகள் சாதாரண உயிரணு கூட ஆயிரக்கணக்கில் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட மூலக்கூறு இயந்திரங்களைக் கொண்ட ஒரு மெய்நிகர் தொழிற்சாலை என்றும், சர்வதேச விண்வெளி நிலையத்தை விட மிகவும் சிக்கலானது என்றும், செயல் ரீதியில் அவசரத்தில் ஒரு சிறிய நகரத்திற்கு ஏற்படும் சிக்கல் போன்றது என்றும் புரிந்திருக்கிறார்கள். செல்லுலார் உலகை நாம் ஆழமாக ஆராயும் போது விஞ்ஞானம் ஒரு மெய்நிகர் லில்லிபுட்டியன் உலகம் மிகவும் சிக்கல் என்பதை வெளிப்படுத்துகிறது. இன்று நவீன நுண்ணோக்கி மூலம் பார்க்க முடிந்தால் டார்வின் பரிணாம கோட்பாடு அபத்தமானது என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடும். ஒரு தெய்வீக அதிசயம் மட்டுமே ஜீவனை கொடுக்க முடியும் என்பதற்கு அநேக சான்றுகள் இருந்த போதிலும், பேசுவதன் மூலம் தேவன் திடீரென்று மனுஷர்களை சிருஷ்டித்தார் என்ற வேத கணக்கை நவீன உலகம் ஏற்க மறுக்கிறது. அவருடைய வார்த்தையின் அதே வல்லமைதான் என்று உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான இருதயங்களை மீண்டும் தொடுகிறது. ஆகவே தேவனின் சிருஷ்டிப்பில் நம்ப முடியாத சான்றுகளையும் சில கண் கவரும் வேத சத்தியங்களையும் காண இப்போது என்னுடன் இணையுங்கள். ஒரு கலை வகுப்பின் இரண்டாம் வகுப்பு ஆசிரியை பற்றிய கதையை கேட்டது எனக்கு நினைவிருக்கிறது. அவர் தனது மாணவர்களிடம், நீங்கள் இப்போது எதை வேண்டுமானாலும் வரையலாம் என்று வண்ண பூச்சுகளை கொடுத்தார். அவர்கள் வண்ணம் தீட்ட ஆரம்பித்தார்கள். ஒரு சில சிறிய ஆலோசனைகளை கொடுத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டு அறிந்து கொண்டார். அவர் ஒரு மாணவனிடம் வந்தார். உண்மையில் அவன் வரைந்து கொண்டிருந்தான். அவன் அர்ப்பணிப்போடு ஓவியம் வரைந்து கொண்டிருந்தான். அவனது நாக்கு அவனது வாயிலிருந்து எச்சில் ஒழுகும். அவன் என்ன செய்கிறான் என்று பார்த்துக் கொண்டிருந்தார். வரைபடத்தில் தலைகள் வால்களை உருவாக்க முடியவில்லை. நீ என்ன வரைகிறாய் என்றார். நான் கடவுளை வரைகிறேன் என்றான். அவர், ஆம், கடவுள் எப்படி இருப்பார் என்று யாருக்கும் தெரியாது என்றார். இப்போது தெரியும் என்று அவன் சொன்னான். <laughs> இன்று நம் செய்தி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பேசுகிறது. ஆண்டவர் இருப்பதை நிரூபிக்க முடியுமா? நிரூபிக்க முடியுமா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஜனங்கள் எப்போதும் பேசக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒன்று. நீங்கள் பெரிய ஹாட்ரான் மோதுவியை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் விலையுயர்ந்த அறிவியல் சோதனை சுவிட்சர்லாந்து பிரான்சின் எல்லையில் கிராமப்புறங்களின் நிலத்து அடியில் முன்னூறு அடி கீழே நடந்தது. நான் முன்பு அந்த பிராந்தியத்தில் இருந்தேன்.
அது பதினேழு மைல் நீளமுள்ள சுரங்கப்பாதை. இதையே தான் பிரான்சிற்கும் இங்கிலாந்திற்கும் இடையில் வாய்க்கால் வழியை உருவாக்க அதே துளையிடுகிற கருவிகளை பயன்படுத்தினர். இது ஒரு கருவி, ஆனால் இது ஒரு வட்டத்தில் பதினேழு மைல் தூரமுள்ள சுரங்கப்பாதை. அது மட்டுமல்லாமல் விஞ்ஞானிகள் திரட்டக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மின்சார காந்த துரிதப்படுத்திகளால் நிரப்பப்பட்டது. அணுசக்தி ஆராய்ச்சிக்கான ஐரோப்பிய அமைப்பால் இது இயக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் ஒன்றாக இணைக்கும் பொருளின் மிகச்சிறிய பகுதியின் மர்மத்தை அவர்கள் தேட வேண்டும் என்பதே இதன் நோக்கம். அவர்கள் அதற்கு பெயரிட்டார்கள். கோட்பாட்டை கண்டுபிடித்த சிலரின் பெயரால் அழைத்தார்கள் ஹிக்ஸ் பாசன். இது புனை பெயர், யாருக்கு தெரியும்? கடவுளின் துகள். இதை கண்டுபிடிக்க பல பில்லியன் டாலர்கள் அவர்கள் செலவழித்தார்கள் கடவுளின் துகளை கண்டுபிடிப்பதற்கு. ஆம், அவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழுக்கிடையில் பல சோதனைகளை மேற்கொண்டார்கள். கண்டுபிடித்ததாக நம்பினார்கள். தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித துல்லியத்துடன் பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற அனைத்து துகள்களையும் ஒன்றாக பிணைக்க உதவும் மிகச்சிறிய துணை அணு துகள்களை அவர்கள் கண்டுபிடித்ததாக நம்புகிறார்கள். அது இல்லை என்றால் எதுவும் இருக்காது என்று கூறுகிறார்கள். எனவே அதை கடவுள் துகள் என்று அழைக்கிறார்கள். மனிதன் மிகச்சிறிய விஷயத்திலும் கடவுளை தேடுகின்றான். ஆனால் கடவுள் இருக்கிறாரா? நாம் தேவாலயத்தில் இருக்கிறோம். எனவே உங்களுக்கு தெரியும், இங்கே இது ஒரு சொல்லாட்சி கேள்வி. கடவுள் இருப்பதை நம்புகிறோமா? எப்படி? எவ்வாறு நிரூபிப்பது? இப்போது டேவிட் அட்டன்பரோவின் மிக அழகாக தயாரிக்கப்பட்ட பிபிசி இயற்கை நிகழ்ச்சிகளில் சிலவற்றை நீங்கள் பார்த்திருக்கலாம். அவர் அடிக்கடி பரிணாமத்தை பற்றி பேசுவதால் அவர் ஒரு நாத்திகர் என்று சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் அவர் ஒரு நாத்திகரா என்று கேட்டபோது இல்லை, நிச்சயமாக இல்லை என்றார். அதற்கு அவர்கள் இயற்கையையும் பரிணாமத்தையும் பற்றி நீங்கள் சொன்னதெல்லாம் தெரியும் என்றார்கள். கடவுளை நம்புகிறீர்கள் என்று கேட்கிறீர்கள். அதற்கு அவர் ஆம், நாம் சொல்வது முட்டாள்தனமாக இருக்கும், ஏனென்றால் பிரபஞ்சம் மிகவும் பெரியது என்று சொன்னார். பிரபஞ்சம் மிக பெரியது. இது மில்லியன் கணக்கான வெளிச்சத்தின் ஆண்டுகள். நாம் பார்த்து கொண்டிருப்பதோ மிகச் சிறியது. சமீபத்திய ஆண்டுகளில் நாம் நிறைய கற்றுக்கொண்டோம். பிரபஞ்சத்தின் சிறிய கண்ணோட்டத்தில் கடவுள் இல்லை தெரியும் என்று சொன்னது இப்போது நான் பிரபஞ்சத்தை புரிந்து கொள்கிறேன் என்று ஒரு டெர்மைட் மலையின் உச்சியில் உள்ள ஒரு எறும்பு சொல்வது போன்றது.
இது ஒரு தாழ்மையான பொருத்தமான பதில் என்று நான் நினைத்தது. ஆகவே கடவுள் இல்லை என்று நிச்சயமாக சொல்வது முட்டாள்தனம் என்று வேதம் ஏன் உறுதியாக சொல்ல வேண்டும்? ஆம், குறைந்தபட்சம் நமக்கு தெரியாது, அல்லது எனக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது குறைந்தபட்சம் நீங்கள் நம்பவில்லை என்று ஒப்புக்கொள்ள வேண்டும் அல்லது சொல்ல வேண்டும். நீங்கள் வேதத்தை வாசிக்க விரும்பினால் வேதம் கூட சொல்லும். தேவனை நம்புவதற்கு வேதத்தை அடுத்த காரியங்களில் பார்க்கலாம். சங்கீதம் பத்தொன்பது ஒன்று, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. நீங்கள் தேவனுக்கான ஆதாரங்களை காணலாம். சமீபத்தில் எரிக் மெட்டாக்சஸ் விஞ்ஞானம் தேவ காரியங்களை அதிகமாக்குகிறது என்ற தலைப்பில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் தைரியமான கட்டுரையை எழுதினார். சுமார் ஏழு வெவ்வேறு விஷயங்களுடன் நம்மை சுற்றியுள்ள இயற்கை உலகில் பூமியில் சூரிய மண்டலத்தில் ஒரு வடிவமைப்பு இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களை காண்கிறோம், அல்லது அவை பூமியில் உயிராக இருக்காது. முதலாவது, நமது பூமி சூரியனிலிருந்து சரியான தூரத்தில் இருப்பதால் நமது பூமியின் வெப்பநிலை வாழ்க்கையை கடத்தும். நாம் சூரியனுக்கு சற்று நெருக்கமாக இருந்தால் நாம் எரிந்து போவோம். புதனில் உயிரில்லை, அது மிகவும் சூடாக இருக்கும், உருகிப் போவோம். சூரியனிடமிருந்து வெகு தொலைவில் இருக்கிறீர்கள். வியாழனில் சில நிலவுகளைப் போல பனிக்கட்டி பந்து போல் இருக்கிறீர்கள். எனவே நாம் துல்லியமாக சரியான தூரத்தில் தான் இருக்கிறோம். எனவே கடல்கள் கொதிக்காது, ஆம், அது மட்டுமல்லாமல் உறைந்தும் போகாது. துல்லியமான சமநிலையில் எல்லாம் இருக்கிறது. சந்திரனிலிருந்து சரியான தூரத்தில் தான் இருக்கிறோம். கடல்களின் தேக்கத்தை தவிர்ப்பதற்காக நகரும் அலைகளையும் காற்றின் சுழற்சியையும் உருவாக்குவதற்கான சரியான சுற்றுப்பாதையை கொண்டு இது இருக்கிறது. பல தாவரங்களும் விலங்குகளும் சந்திர சுற்றுப்பாதையின் அடிப்படையில் இனப்பெருக்கம் செய்கிறது. பூமி கிரகத்தை சுற்றி சந்திரனுக்கு சற்று நெருக்கமாக இருந்தால் இதில் தொடர்ச்சியான அலை வீசிக்கொண்டிருக்கும். ஒரு சாஸ்வதமான சுனாமி எல்லாவற்றையும் துடைத்துவிடும். ஆனால் இது சரியான தூரம்தான். அங்கு அலைகளின் மென்மையான இயக்கம் பெருங்கடல்களை சுற்றி சுழற்சியில் காலநிலை உருவாக உதவுகிறது. அதோடு பூமி கிரகங்கள் கொண்டிருக்கும் மென்மையான சமநிலை நம்ப முடியாதது. மேற்பரப்பில் திரவ நீருக்கான சரியான வளிமண்டலமும் அழுத்தமும் நமக்கு இருக்கிறது. அதன் அனைத்து வடிவங்களிலும் நீர் தோன்றுவதற்கான சரியான ஈர்ப்பு சமன்பாடு பனிவாயு மற்றும் திரவங்கள் இது. தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் அனைத்துமே பெரும்பாலும் தண்ணீரை கொண்டிருக்கும். நமது மனித உடலின் மூன்றில் இரண்டு பங்கு தண்ணீர். நீரின் சிறப்பு இயல்புகள் வாழ்க்கைக்கு தனித்துவமாக பொருந்தக்கூடியவை என்னவென்றால், நீர் என்பது ஒரு முழுமையான உலகளாவிய திடப்பொருள், உள்ளே வெளியே பிரகடனப்படுத்துகிறது. நமது கிரகத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பிரகடனப்படுத்தும் ஒரு சரியான உலகளாவிய திடப்பொருள். இப்போதும் பூமியில் தொண்ணூறு சதவீத நீர் உப்பு நீராகும். ஆண்டவர் சுற்றுச்சூழலில் ஆவியாதல் செயல்முறையை உருவாக்கியிருக்கிறார் மற்றும் சுத்தமான நீரை உப்பு நீரிலிருந்து அது சுத்திகரிக்கிறது. நீங்கள் இதை குறித்து நினைக்கும் போது இவை அனைத்தும் ஒரு அதிசயம்.
மெட்டாக்சிஸ் வாதிடுகிறார், நம்ப முடியாத அளவிற்கு அரிதான அதீதமாக வெப்பம் எதிர்பாராத செயல்முறை சூழ்நிலைகளின் சரியான சங்கமத்தில் நிகழ தேவையான அனைத்து உண்மைகளையும் கருத்தில் கொண்டு குறைந்தபட்சம் நமது சூரிய குடும்பம் குறிப்பாக வடிவமைக்கப்பட்டு அளவீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது நமக்கு வழிவகுக்கிறது. இல்லையெனில் நம்மில் முரண்பாடுகள் நிலை எண்ணற்ற அளவில் அதிகரித்து வரும். எனவே முடிவுறாமல் அளவு சிறியதாக இருக்கிறது. அது தற்செயலாக நடந்திருக்கலாம் என்று நம்புவது நியாயமற்றது. வாழ்க்கையின் ஒரு பகுதி கிரகமாக இருக்கும் என்பது மட்டுமல்ல, இணைந்திருக்கும் வாழ்க்கையின் நம்ப முடியாத பன்முகத்தன்மையை பாருங்கள். நீங்கள் கணக்கு போடத் தொடங்குங்கள். நானாக முன்னேறுகிறேன். காரணம் கணிதமும் ஒரு காரணம். மைக்ரோவேவ் கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு வென்ற டாக்டர் ஆர்னோ பென்ஜியாஸ் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் வானியல் நம்மை ஒரு தனித்துவமான நிகழ்வுக்கு இட்டுச் செல்கிறது. இது ஒன்றுமில்லாமல் உருவாக்கப்பட்ட ஒரு பிரபஞ்சம் மற்றும் வாழ்க்கையை ஆதரிக்க தேவையான நிலைமைகளை நேர்த்தியாக சமநிலையில் கொடுக்க உடையது. ஒரு அபத்தமான சாத்தியமில்லாத விபத்து இல்லா நிலையில் நவீன அறிவியலின் கூர் நோக்குகள் பரிந்துரைக்கின்றது, அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட நோக்கம் என சொல்லலாம். அறிவியல் உண்மையில் நமக்கு சொல்கிறது, உங்களுக்கு தெரியும். இயற்கை திட்டத்தை பார்க்கும்போது மிகவும் வருத்தமாக இல்லை என்றால் அது வேடிக்கை என்று நான் நினைக்கிறேன். மேலும் சொல்கிறார்கள், இயற்கை அன்னைக்கு மனம் இருக்கிறது என்று. இது இப்படி நடக்க வேண்டும் என்று இயற்கை எப்படி வடிவமைத்திருக்கிறது என்பதை பாருங்கள். நான் தொடர்கிறேன். இயற்கை சிந்திக்கிறதா? சிந்திக்கவும் திட்டமிடவும் ஏதோ இருக்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நோக்கம் இருக்கிறது, தெளிவாகிறது. அவர்கள் இதை கடவுள் என்று அழைக்காதீர்கள். என்ன செய்தாலும் அப்படி அழைக்காதீர்கள். ஆனால் வெளிப்படையாக பரிணாமம் நம் உடலின் சிக்கல்களை எவ்வாறு விளக்குகிறது என்பதையும், தோலின் ஒரு பகுதி கடைசியாக எவ்வாறு தொடங்குகிறது என்பதையும் நீங்களே சற்று நேரம் சிந்தித்துப் பாருங்கள். ஒளியின் வெளிப்பாடு மூலம் கண்விழி திரும்புகின்றது. டார்வின் கூட கண் பார்வை அவரை கலக்கமடைய செய்கிறது என்றார். எந்த ஒரு சூழ்நிலையையும் அல்லது திட்டத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. அது பலவற்றில் ஒன்று. எளிமையான கரிம சேர்மங்கள் போன்ற உயிரற்ற பொருட்களிலிருந்து எழும் வாழ்க்கை பற்றிய கருத்தை அபியோஜெனிசிஸ் அல்லது முறைசாரா முறையில் ஒருபோதும் கவனிக்க முடியாது. தனிமை இல்லை. நீங்கள் என்ன கேள்விப்பட்டாலும் காணக்கூடிய உலகில் எங்கும் ஒரு தனி வழக்கு இல்லை. உயிரற்ற வாழ்க்கையிலிருந்து எழும் வாழ்க்கையை நாம் கண்டிருக்கின்றோம். நீங்கள் ஒரு துண்டு பாறையை எடுத்து அதை நடவு செய்து சூரியகாந்தி செடியை பெற முடியாது. ஒரு விதையை கூட நீங்கள் விதையை கூட உருவாக்க முடியாது. எளிய ஒன்று. அவர்கள் தன்னிச்சையான தலைமுறையின் இந்த யோசனையையும் உயிரற்ற வாழ்க்கையிலிருந்து எழுகிறது என்ற கருத்தையும் முதலில் கற்பிக்க தொடங்கிய போது அவர்கள் உயிரணுவை பார்த்து, ஓ, உங்களுக்கு தெரியுமா, இது இப்படி கொஞ்சம் போல் தெரிகிறது. அவர்கள் பழமையான தொலைநோக்கிகளின் கீழ் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் பார்த்ததெல்லாம் ஒரு முட்டையில் காண்பதுதான். அது தானாகவே நடக்கக்கூடும் என்றார்கள். ஆனால் இப்போது அவற்றை அருமையான நுண்ணோக்கிகள் மூலம் உயிரணுவை பார்க்கிறார்கள். மேலும் தொழிற்சாலைகள் செயல்பாடு, வேதியியல் எதிர்வினைகள் நடைபெறும் ஒரு மெய்நிகர் நகரமாக அது இருந்தது. மேலும் இந்த இயந்திரங்கள் அனைத்தும் அதில் இருந்தது. இயந்திரங்களை பயன்படுத்துகிறேன். அவை உயிரியல் ரீதியானவை. அவை சுற்றி கொண்டிருக்கிறது, அவை நீந்துகின்றது, அவை பேசுகிறது, அவை மற்ற இயந்திரங்களுடன் பேசுகின்றது. நமக்கு இதில் இன்னும் கொஞ்சம் தேவை இல்லை, அதற்கும் குறைவு. மின்னல் கொஞ்சம் தண்ணீரை தாக்கி அவற்றில் ஒன்றை உருவாக்கக்கூடும் என்ற கருத்து அபத்தத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கிறது. தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் உயிரியல் என்பது ஒரு அதிசயம். இதில் ஒரு வடிவமைப்பு இருக்கிறது என்பதை மிக தெளிவுபடுத்துகிறது. ஒரு படைப்பாளி வேண்டும். நீங்கள் ஒருவருக்கொருவர் பேசும் பில்லியன் கணக்கான சிறிய விஷயங்கள் இருக்கிறது. ஒற்றை கருவற்ற உயிரணுவை கொண்டிருக்க முடியும் என்பதை உணர்கிறீர்களா? கருத்தரித்த பிறகு அந்நேரம் உங்களுக்கு ஜீவியத்தில் ஒரு உயிரணு உண்டாகும். நீங்கள் அந்த ஒரு நுண்ணிய விஷயத்தில் இது உயிரணுவாக இருக்கும். அதில் சிவப்பு முடி இருக்கும், பச்சை நிற கண்கள் இருக்கும், பற்கள் வலுவாக இருக்கும், இதயம் சராசரியாக இருக்கும், <laughs> உயரம் தோராயமாக இருக்கும். அதோடு பெரும்பாலானதை விட சுறுசுறுப்பாக இருக்கும் என்று சொல்கிறது. அதாவது இந்த சுவாரஸ்யமான தகவல்கள் அனைத்தும் மேலும் உயிரணுவில் குறும்புகள் இருக்கும். இது ஒரு ஒற்றை டிஎன்ஏவில் இருக்கிறது. இந்த தகவல்கள் அனைத்தும் சேகரிக்கப்பட்டுள்ளன. பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிரிக்க கடவது என்றார். உலகில் பரிணாமத்தை நாம் கவனிக்கிறோமா? ஆம், அது ஒரு நுண் பரிணாமம். டார்வின் நுண் பரிணாமத்தை கண்டார். கலபகோஸ் தீவுகளில் பிஞ்சுகளை கண்டார். அலகுகள் வித்தியாசமாக உருவாகி அவைகள் வெவ்வேறு வகையான உணவை உண்ணுகிறது. அவை அனைத்தும் பிஞ்சுகள். மேக்ரோ எவல்யூஷன் உலகில் நீங்கள் எங்கும் காணக்கூடிய உதாரணம் அது ஒன்று இல்லை, ஒரு பூனை முதலையாக மாறுவது. ஏனெனில் அவை வெவ்வேறு வகையானவை. சிறிய பூனை உண்டு, சிங்கங்கள் உண்டு, அவைகள் அனைத்தும் பூனைகள். நான் சொல்வதை பார்க்கிறீர்களா? உலகில் நமக்கு எந்த ஒரு உதாரணமும் இல்லை. உலகம் முழுவதும் போதிக்கப்பட்டிருக்கிறது. நான் சதிகளை நம்பவில்லை. ஆனால் சதி நடந்தால் அது இன்னும் சில பல்கலைக்கழகங்களில் தகவல் கோபுர குழாம் இணைக்கப்படும். வேறு எந்த பார்வையையும் இணைக்கப்பட அனுமதிக்கப்படும். கடவுள் இல்லை என்று சொல்லும் மூர்க்கத்தனமானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பாரம்பரியத்தில் உள்ள சான்றுகள் விழுந்து போனது என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் எங்கள் முதல் ஜனாதிபதியில் ஒருவரான ஜான் ஆடம்ஸ் கூறுகையில், உண்மைகள் மிகவும் பிடிவாதமான விஷயங்கள், அவற்றை நீங்கள் அவ்வளவு எளிதாக அகற்ற முடியாது. நண்பர்களே, எங்கும் சென்று விடாதீர்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் இன்றைய பிரசங்கத்திற்கு திரும்புவோம். நாம் தனியாக இல்லை, ஒரு யுத்த களத்தில் வாழ்கிறோம். நல்லது மற்றும் தீயது, சரியானது மற்றும் தவறானது இடையே இந்த நிலையான போராட்டத்தை நாம் உணர்கிறோம். இப்படிப்பட்ட போராட்டத்தை எதிர்கொள்கிறோம். நாம் தேவனுக்கு வலுவாக இருக்க வேண்டும். ஆனால் மாம்சம் பலவீனமாக இருப்பதால் அடிக்கடி நாம் விழுந்து போகிறோம்.
அற்புதமான உண்மைகள் இப்பொழுது உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மற்றும் ஊக்கமளிக்கும் இலவச ஆதாரங்களை அனுப்ப தயாராக இருக்கிறது. உங்கள் இலவச நகலை பெற உங்கள் திரையில் காணும் தொலைபேசி எண்ணில் அழையுங்கள். கூட சலுகை ஸ்லாஷ் முன்னூற்றி ஒன்றை குறிப்பிடுங்கள் அல்லது திரையில் காணும் இணைய முகவரியை பார்வையிடுங்கள். மேலும் இந்த நம்ப முடியாத ஆதாரங்களை படித்த பிறகு உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். திரும்பி மீண்டும் வருவோம். தேவனின் வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை அறிந்து கொள்வோம். உங்களுக்கு கணக்கு இருக்கும். நான் போட்டியிலிருந்து கொஞ்சம் வெளியேறிவிட்டேன். ஏனென்றால் பள்ளி நாட்களில் சிறந்த துறையில் இல்லாத காரணத்தால் நான் வரலாற்றை மிகச் சிறப்பாக படிப்பேன். ஆனால் கணிதத்தில் அவ்வளவு சிறப்பாக இல்லை. பதினேழாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய கணிதவியலாளர்கள், இயற்பியலாளர்களில் ஒருவராக கருதப்பட்ட ஐசக் நியூட்டனை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். மற்ற இயற்பியலாளர்கள் சூரிய மண்டலத்தின் செயல்பாடுகளை கணிக்க உதவும் கணித சமன்பாடுகளை கண்டறிய அவரது உதவியை நாடினார்கள். இந்த பதில்களை கணித விதிகளில் கண்டறிந்தார்கள். மேலும் அவர் கால்குலஸை கண்டுபிடித்ததின் அடிப்படையில் ஈர்ப்பு விதிகளில் அதை செய்தார். அனைத்து விண்வெளி பயணங்களும் ஐசக் நியூட்டனின் கால்குலஸ் விஞ்ஞானத்தை சார்ந்து இருக்கிறது. அவை இந்த வாகனங்கள் எவ்வாறு வட்ட பாதையில் சுற்றி வர முடியும் என்பதை கணிக்க ஒரு குறிப்பிட்ட அளவிலான தாங்கும் தூக்கி ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி அவற்றை திருப்பி விடுகின்றது. நமது சூரிய மண்டலத்தை விட்டு வெளியேறிய வாயேஜர் ஒன்று மற்றும் இரண்டு போன்ற செயற்கைக்கோள் இருந்தாலும் இந்த கிரகங்களை சுற்றி வந்த பின் புவியீர்ப்பு சக்தியை பயன்படுத்தி தங்களை தாங்களே கசக்கிக் கொண்டார்கள். பூமிக்கு திரும்பும் சந்திர பயணங்கள், அந்த கணித சமன்பாடுகள் அனைத்தும் இதுதான் சட்டம், சட்டம் இப்படித்தான் செயல்படுகிறது, இது மாறுபடாது, அது மாறாது என்று சொல்வதற்கு நாம் பெரும் நம்பகத்தன்மையை தருகின்றது. மேலும் என்னை பொறுத்தவரை ஆழமான கணிதத்தை பெருக்கல் வாய்ப்பாடு என்று அழைக்கின்றோம். அது இன்னும் அங்கே வேலை செய்கிறது. ஏழு ஏழு முறை இன்னும் நினைவில் இருக்கிறது. வேதாகம தீர்க்க தரிசனத்திற்கு இது தேவை. எப்போதும் அது நாற்பத்தொன்பது. உங்களுக்கு தெரியுமா, உலகின் எந்த மொழியிலும் இது ஒன்றே. கலாச்சாரத்தை பொருட்படுத்தாது, மதத்தை பொருட்படுத்தாது. ஏழு ஏழு முறை நாற்பத்தி ஒன்பது. உண்மையில் கணிதத்தில் ஆண்டவரை விளக்குவதில் மிகுந்த ஆர்வம் உண்டு. ஏனெனில் கணிதமானது பெருக்கல் வாய்ப்பாட்டை விட மிகவும் ஆழமானது. கணித சட்டங்கள் சரியாக நம்புவதற்கு தேவனின் சாயலை குறிக்கும் பண்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்பது வாதம். அவை எல்லாவற்றிலும் உண்மை. அதாவது அவை எங்கும் நிறைந்திருக்கிறவைகள், எப்போதும் உண்மைதான். அவை நித்தியமானவை. அவற்றை மீறவோ தோற்கடிக்கவோ முடியாது. அவைகள் சர்வ வல்லமை உள்ளவைகள், பகுத்தறிவு உடையவைகள். அவைகளுக்கு மொழி பண்புகள் உள்ளன. அவைகளை தனிப்பட்டதாக்குகிறது. நான் இப்போது சொன்னதை கவனியுங்கள். கணிதம் எங்கும் நிறைந்து சர்வ வல்லமையோடு நித்தியமானது. இது எல்லாம் அறிந்தது, தனிப்பட்ட ஐக்கியம் கொண்டிருக்கிறது. இது தேவனின் மனதை வெளிப்படுத்துவது போல் தெரிகிறது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பிரபஞ்சத்தை பற்றி மிகவும் புரிந்து கொள்ள முடியாத விஷயம் என்னவென்றால் புரிந்து கொள்ளாதது. அதாவது தேவன் எழுதிய கணிதத்தில் கூட நல்லது மற்றும் தீமை என்ற கருத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். தேவன் இருக்க முடியாது என்று பலர் சொல்வதற்கு இதுவே காரணம். அவர்கள் கடவுள் ஒருவர் இருந்திருந்தால் ஏன் அப்பாவி மக்கள் கஷ்டப்பட வேண்டும்? தேவன் எல்லாம் வல்லவர், எல்லாம் அறிந்தவர் என்றால் உலகில் ஏன் இவ்வளவு தீமை நடக்கிறது? உலகில் கடவுள் இல்லை என்று தீமை நிரூபிக்கிறது. நான் சொல்வேன், இல்லை, உண்மையில் தீமை கடவுள் இருப்பதை நிரூபிக்கிறது, தீயவர் அல்ல என்பதை நிரூபிக்கிறது. தீமை இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவதற்கான காரணம் தேவன் நல்லவர் என்பதால் தான். நேர்மை என்னவென்று உங்களுக்கு தெரியாவிட்டால் வளைந்திருப்பது வக்கிரமானது என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தீமையை அடையாளம் காணக்கூடிய காரணம் நன்மைக்கு ஒரு வரையறை இருக்க வேண்டும் என்பதே. அந்த வரையறை என்ன? உங்களுக்கு தெரியும், வேதம் கூறுகிறது தேவன் மட்டுமே நல்லவர். ஆங்கிலத்தில் குட் என்பதிலிருந்து காட் என்ற வார்த்தையை நாம் பெறுகிறோம். குட் மார்னிங் என்று ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும் போது அது உண்மையில் காட் மார்னிங். தேவனுடைய காலை ஆண்டவர் மற்றும் நல்லவர் என்பதற்கு ஒத்தாக இருக்கிறது. எனவே தீமைக்கு எதிராக ஒரு நபருக்கு முதலில் எது நல்லது என்பதை பற்றிய மிகைப்படுத்தப்பட்ட யோசனை இருக்க வேண்டும். ஜனங்கள் தீமையை கட்டுப்படுத்தி தண்டிக்க வேண்டும் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். நாத்திகர்கள் கூட இதை ஒப்புக்கொள்கிறார்கள். ஏன்? அது மிகச்சிறந்தவரின் பிழைப்பு என்றால் அதில் விஷயம் என்னவாக இருக்க முடியும்? சரி அல்லது தவறு நடக்க வேண்டும். வாழ்க்கைக்கு நோக்கம் இருக்கிறதா? நாத்திகர்கள் பல்கலைக்கழகத்தில் ஏன் போதிக்க வேண்டும்? என்ன நல்ல ஞானம் இருக்கிறது? தகவல் தெரிவிப்பது நல்லது என்று சொல்கிறார்கள். ஆண்டவர் இல்லாவிட்டால், சில நன்னெறி பண்புகள் இல்லாவிட்டால் நல்லது மற்றும் கெட்டது என்பதற்கு எந்த வரையறையும் இருக்காது அல்லவா? சொல்வதை பார்க்கிறீர்களா? எனவே இவை அனைத்தும் இறுதியில் திரும்பி வருவது ஒழுக்கங்களுக்கான அசல் மாதிரியாக இருக்க வேண்டும். சரியானது, தவறானது. அது ஒரு கடவுள் இருப்பதை குறிக்கும் ஒரு சிருஷ்டிகர் இருக்கிறார். நான் இரண்டு நாட்களுக்கு முன்பு வேலையிலிருந்து வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தேன். அந்த அவசர நேரத்தில் வெளிச்சத்தில் ஒலி எழுப்பும் வாத்துக்குழு வந்தது. அநேகமாக ஒரு பனிரெண்டு இருக்கும். நான் என் கேமராவை வெளியே எடுத்து புகைப்படம் எடுத்தேன். மிகவும் பரபரப்பான போக்குவரத்து. நீங்கள் பார்க்க முடியும், உண்மையில் மூன்று இருந்தது, அவற்றில் ஒன்று படத்தில் இல்லை. மூன்று வயதான வாத்துக்கள் மிகவும் பரபரப்பான போக்குவரத்தில் அநேகமாக எட்டு அல்லது பத்து குட்டி வாத்துக்களை மேய்த்துக் கொண்டு வந்தது. ஒளி சிவப்பு நிறமாக மாறியது. கார்கள் என்ன செய்தன என்று நினைக்கிறீர்கள்? கார்கள் நின்று இந்த ஊமை வாத்துக்களை சாலையை கடக்க ஏன் அனுமதிக்க வேண்டும்? பரிணாமம் மிக மேலானதின் உயிர் வாழ்வை போதிக்கவில்லையா? நாம் நம் கார்களுடன் அவற்றை விட புத்திசாலிகள் என்பதை நிரூபிக்க வேண்டாமா? தெரியுமா, அவை அழிந்து விட்டனவா? அவைகள் ஏன் காத்திருக்க வேண்டும்? சில நாத்திகர்கள் என்று நான் பந்தயம் கட்டினேன்.
வாத்து சாலையை கடக்கும் வரை அவர்கள் காத்திருந்தனர். <laughs> எல்லோருக்கும் ஒரு உள்ளமைக்கப்பட்ட புரிதல் இருக்கிறது. சில விஷயங்கள் சரியானவை மற்றும் தவறானவை என்பது சுயமாக தெரியும் உண்மை இருக்கிறது. அந்த அப்பாவி உயிரினங்களை காயப்படுத்துவது தவறு என்று நாம் அனைவரும் உள்ளார்ந்த முறையில் அறிந்திருக்கின்றோம். குறிப்பாக பெற்றோர் தங்கள் மந்தையை சாலையின் குறுக்கே கடந்து செல்ல முயற்சிக்கிறது. வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்கிறார், ஆண்கள் சில சந்தர்ப்பங்களில் சந்தியில் தடுமாறுகிறார்கள், சரிப்படுத்திக் கொண்டு எதுவும் நடக்காதது போல் சீக்கிரத்தில் மாறுகிறார்கள். ஆண்டவர் இருக்கிறாரா என்பதை தெரிந்து கொள்ள சான்றுகள் உண்டு. மனிதன், நான் நினைக்கிறேன், அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு அற்புத கிரியை. ஷேக்ஸ்பியர் சொல்கிறார், என்ன ஒரு படைப்பு மனிதன், எவ்வளவு உன்னதமான காரணம், மனத்திறனில் எவ்வளவு எல்லையற்றது, சாயலின் வெளிப்பாட்டில் அதன் நகர்வு எவ்வளவு போற்றத்தக்கது, செயலில் ஒரு தேவதூதனைப் போல, தேவனைப் போலவே. உலகின் அழகு போற்றுதற்குரிய விலங்குகளிடம் இருக்கும் பயம். மனிதர்கள் பலனில்லாததை சிந்திக்கிறார்கள். இப்போது டிஜிட்டல் முறையில் பதிவு செய்து தொடர்பு கொள்ள முடிகிறது. நாங்கள் இலவச தார்மீக முகவர்கள். எங்களுக்கு ஆளுமைகள் இருக்கிறது. தங்க மீன்கள் எறும்புகளைப் போல் அல்லாமல் கிட்டத்தட்ட கணிக்க முடியாதவர்கள். ஜனங்கள் மிகவும் தனித்துவமானவர்கள். ஏனென்றால் ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு, பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. தெளிவாக மனிதன் இந்த பூமியில் ஆதிக்கம் செலுத்தும் இனம் அவர் வானத்திலிருந்து எதை உண்டாக்கினார் என்று நீங்கள் காணலாம். சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். மனிதன் கடந்த இருநூறு ஆண்டுகளில் அதிகம் கற்றுக்கொண்டான். நுண்ணுயிரிகள், நுண் அலைகள், வானொலி அலை மற்றும் ஒளி அலை பற்றி நாம் அறியாதிருந்தோம். மேலும் இந்த ஒரு தலைமுறையில் நாம் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. தேவன் அவரோடு ஐக்கியம் கொள்ளவே நம்மை உண்டாக்கினார். சாட்சியாக தேவன் நம்முடன் ஐக்கியத்தை விரும்புகிறார். எரேமியா முப்பத்தி ஒன்று மூன்று, பூர்வ காலம் முதல் கர்த்தர் எங்களுக்கு தரிசனையானார் என்பாய். ஆம், அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன். சில சான்றுகள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இது இயேசுவில் இருக்கிறது. அவர் ஒரு வேதாகம பாத்திரம் என்று எனக்கு தெரியும். ஆனால் வரலாறு இயேசுவையும் பதிவு செய்கிறது. வரலாறு பதிவு செய்திருப்பதை நீங்கள் காணலாம். எங்கள் இஸ்ரேல் சுற்றுப்பயணத்தில் எங்கள் வழிகாட்டி பிளேவியஸ் ஜோசபஸை குறித்த நிபுணராக இருந்தார். அவர் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட உண்மையான காலத்தில் வாழ்ந்த ஒரு உண்மையான பாத்திரம் என்று மேற்கோள் காட்டுகிறார். இப்போது ஒரு நபர் நம்பவில்லை என்றால் அவர்கள் பொய்யை நம்புகிறார்கள். அப்போஸ்தலர்கள் ஒன்று கூடி, இதோ நான் உங்களுக்கு ஏன் என்று சொல்கிறேன், நம் சொந்த மதத்தை உருவாக்குவோம், ஒருவேளை நாம் பணம் திரட்ட இதை பயன்படுத்தலாம், இவர் உண்மையில் மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்தார் என்று சொல்லலாம், அவர் இந்த அற்புதங்களை எல்லாம் செய்தார் என்று சொல்லலாம், இந்த முழு விஷயத்தையும் உருவாக்குவோம். உங்களுக்கு தெரியும், சதி இருப்பதாக ஒரு சிலரை நீங்கள் அறிந்தால் அது நீண்ட காலம் நீடிக்காது. சிலர் கசிந்து விடுவார்கள், சிலர் குகைகளுக்குள் நுழைவார்கள்.
சக் கோல்சனை சந்தித்தது எனக்கு நினைவிருக்கிறது. அவர் நிக்சன் வாட்டர்கேட் ஊழலின் ஒரு பகுதியாக இருந்தார். அதனுள் ஒருவராக இருந்தார். ஒரு சதி இருந்தது, அவர்கள் அதை ஒப்புக்கொண்டார்கள். மேலும் ஒரு வழக்கறிஞராக இருந்த கோல்சன் தனது குற்றத்திற்காக சிறைக்குச் சென்றார். அவர் சிறையில் மனம் மாற்றப்பட்டார். உணர்ந்தவுடன் அவர் அனைவரிடமும், நான் ஜனாதிபதி தேர்தலில் நிற்பேன், எல்லாவற்றையும் நான் மறுக்கப் போகிறேன் என்று சொன்னார். ஆனால் அவர் சிறைக்குச் சென்றதை உணர்ந்தும் அட்டர்னி ஜெனரல்கள் அவரை நேர்காணல் செய்ய தொடங்கியதும், நீங்கள் என்னை காப்பாற்றினால் மற்ற அனைவரையும் காப்பாற்றுவேன் என்றார். அவர்கள் தங்கள் சரீரத்தை காப்பாற்ற என்ன செய்ய வேண்டுமோ பொய் சொல்லவும் உண்மையை சொல்லவும் தயாராக இருந்தார்கள். அனைவரும் மாற்றி ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தனர். ஆனால் அப்போஸ்தலர்கள் தங்கள் கதையை இப்படி ஒருபோதும் மாற்றவில்லை. அவர்கள் கல்லெறியப்பட்டனர், தாக்கப்பட்டனர், விசித்திரமான நாடுகளுக்கு கடத்தப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டனர். சித்திரவதையிலிருந்து விலகி வந்தும் பவுலைப் போல தலை துண்டிக்கப்பட்டும் பேதுருவைப் போல சிலுவையில் அறையப்பட்டும் கூட இயேசு தேவனுடைய குமாரன் என்று அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இது ஒரு கதையாக இருந்தால் எல்லா ஆதாரங்களும், ஆஹா, இது நாகரீகத்தில் இழுக்கப்பட்டுள்ள சிறந்த தந்திரம், அதை அவர்கள் ஒன்றாக இணைத்திருக்க முடியும் என்று சொல்லக்கூடும். நாங்கள் இந்த காரியங்களுக்கு சாட்சியாக இருக்கிறோம் என்று சொல்லி முன் வந்தார்கள். யோவான் வேதத்தில் இப்படியாக முடிக்கிறார். அவர் சொல்கிறார், யோவானாகிய நானே சத்தியமான இவைகளை கண்டும் கேட்டும் இருக்கிறேன். நீங்கள் வரலாற்றை பார்க்கப் போகிறீர்கள் என்றாலும் கிறிஸ்து நான் போதித்த விஷயங்கள் அவை ஒருபோதும் மறக்காது. உலகம் முழுவதும் பிரசங்கிக்கப்படும். அவருக்கு இது எப்படி தெரியும்? அவர் ஒரு படிக்காத தச்சன். நடந்ததா இல்லையா? எனவே கிறிஸ்துவில் ஒருவர் பரிபூரணமாக பாவமற்ற வாழ்க்கை வாழ்ந்து அளவிலா அன்பை காண்பிக்கும் மனம் தேவன் ஜீவன் உள்ளவர் என்பதற்கு இதுவே மேலான சாட்சிகள். ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். நான் உண்மையில் ஒரு தேவ வசனத்துடன் முடிக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். தேவன் நித்தியமானவர், சத்தியமானவர். ஆமென் நண்பர்களே.
உங்கள் கூட்டம் ஒன்றாக கூடி வர முடியும். இனி வலி இல்லை, இனி காவல் நிலையம் இல்லை, இனி நோயும் இல்லை, மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை. மேலும் அன்பான நண்பர்களே, நம் உலகில் இந்த வேதனையும் துயரமும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது நம் தேவனின் நோக்கமில்லை. அவர் தனது சித்தமான யாவையும் நமக்கென வைத்துப் போயிருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு என் சகோதரா எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.